வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி என்ன பாயாசம் செஞ்சேன், என்ன ஸ்பெஷல், எப்படி சாமி கும்பிட்டேன், அது தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி செஞ்சேங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் கால் வலி அன்றைக்கி ஜாஸ்தியாக இருந்தது. அதனால ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க செஞ்சேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் பாயசம். ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு சாமி கும்பிட்டேங்க. பார்க்கலாங்க இந்த அவல் பாயசம் எப்படி செய்ய போகிறோங்கிறத. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, டேஸ்டான ரெசிபிங்க. நல்ல டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. இப்போ முந்திரி வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிருக்கிறோம், முந்திரி வறுத்துக்கலாம், திராட்சை வறுத்துக்கலாம். இது கூட உங்களுக்கு பாதாம் பிஸ்தா இருந்தால் கூட வறுத்துக்கலாங்க. நான் வந்து இது மட்டும்தான் வறுத்தேன். வறுத்துக்கிட்டோம். இப்போ எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இது கூடவே தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பல்லு பல்லாக கொஞ்சம் சின்ன பல்லாக வச்சு அதுங்க கூட சேர்த்தலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து துருவல் சேர்த்துனேன், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. எப்போவுமே பாயாசத்துக்கு நான் சேர்த்துவேன். எந்த பாயாசமாக இருந்தாலுமே இந்த மாதிரி தேங்காய் நெய்யில் வறுத்து போடுவேங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் வறுத்து வச்சுட்டோம். இப்போ அவல் சேர்த்து அதிலேயே வறுத்துக்கலாங்க. அவல் வந்து நல்லா கழுவி இருக்கிற, எப்போவுமே ஒவ்வொரு டஸ்ட் இருந்ததுங்க, கழுவி என்னால் முடிஞ்ச வரைக்கும் கழுவி எடுத்துட்டேன். லேஸ் அவல் தான் சேர்த்துருக்குங்க. கெட்டி அவல்னால் கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாங்க. இது லேஸ் அவளுங்கிறதுனால ஊற வைக்கல. இப்போ வந்து சர்க்கரை அவல் எந்த அளவில் எடுக்கிறோமோ அதே அளவில், இல்லாட்டி அதை விட கொஞ்சம் கம்மியாக, ஏன்னா அவல் லேசாக இருக்குமில்லங்க, அதனால் கொஞ்சம் கம்மியாக சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அவல் எடுத்தேன், அதே டம்ளரில் முக்கால் டம்ளருக்கு சர்க்கரை எடுத்துங்க. முக்கால் டம்ளரோட கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி இனிப்பு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்குங்க. பால் வந்து அதே டம்ளரில் 2 டம்ளர் ஊற்றுறாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் பாலும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றணுங்க. நான் ரொம்ப பால் ஊற்றி திக்காக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறக்காக அப்படி ஊற்றுனேன். ரொம்ப துவட்டுற மாதிரி இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்காதுங்க. அதனால் உங்களுக்கு பாலே ஊற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னா பாலே ஊற்றிக்கலாங்க. பால் ஊற்றினா இன்னும் டேஸ்ட் தான் கிடைக்கும். ஆனால் ரொம்ப துவட்டிடக்கூடாது, அதுக்காக நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி தான் என்னோடய சேனலில் இருக்குங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேங்க கொஞ்சம். இப்போ வந்து இது கொதிச்சா போதுங்க, ரெடி ஆயிரும் பாயசம். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. சாமிக்கு செஞ்சு டக்குன்னு செய்யணுன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சிடலாங்க. நான் பால் பாயசம் செய்வேன், இந்த மாதிரி பாயாசம் செய்வேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாசி பருப்பு பாயாசம் செய்வேன். இதெல்லாம் தான் நான் டக்குன்னு சாமி கும்பிட்றதுக்கு வேணுன்னா செய்வேங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்திக்கிட்டோம். ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் கூட பொடிச்சு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சா போதும், நிறுத்திடலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் வீடியோவுக்காக சொல்ல, உண்மையிலுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்குங்க என்னோடய ரெசிபியெல்லாம் பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நட்ஸ் வறுத்து வச்சுருக்கோம்லங்க, அதை சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்திக்கிட்டேன். இது ஆப்ஷனல், வேணா சேர்த்திக்கிங்க, இல்லாட்டி பரவாயில்ல.
அதனால் ஒன்றும் டேஸ்ட் மாறாதுங்க. நெய் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால் கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இனி இறக்கிடலாங்க. இந்தளவுக்கு தண்ணியாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆறினோடனே நல்லா அவ்வளோ ஊறி வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. <laughs> பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருந்ததுங்க. இந்த மாதிரி குடிக்கிற பதத்துலேயும் நம்ம குடிக்கலாம், நல்லாயிருக்கும். என்னோட இந்த SUVAI 6 சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் நிறைய இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அதில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அவல் பாயசம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. நான் எப்போவுமே பாயாசம், பால் பாயசம்னாலும் அவல் பாயசம்னாலும் இந்த அளவுக்கு தான் வைப்பேங்க. பார்த்திங்கன்னா அப்புறம் கொஞ்சம் திக்காய்க்கும். இந்த மாதிரி சிம்பிளான ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய பார்க்கலாங்க இந்த சேனலில். அதே மாதிரி எங்கள் வீட்டில் கோலம் பார்த்திங்கன்னா இது போட்டிருந்தேன். இந்த மாதிரி சிம்பிளான கோலங்கள் நிறைய என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனல் இருக்குது. ஈஸி கலர் கோலம் சேனலில் கலர் கோலம் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி பாதம் வரைஞ்சிருந்தேன். கொஞ்சம் அவசரம் தாங்க, அவசரத்தை தான் செஞ்சு கும்பிட்டோம். இந்த மாதிரி பூஜை பண்ணேங்க. சிம்பிளாக தான் கும்பிடுவோங்க நாங்கள். ரொம்ப கிராண்டெல்லாம் இல்லை, ரொம்ப அருமையாக கும்பிட்டோங்க. Thank you.